நம்மை கண்டு இந்தியா பயப்படவில்லை, நம்முடைய தலைமுறையை கண்டு இந்தியா பயப்படவில்லை, நம்முடைய முன்னோர்கள் வரலாற்றை கண்டு, நம்முடைய மொழியை கண்டு இந்தியா பயப்படுகிறது. இந்த இனத்தில் இந்த இனத்தில் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கங்காணி கட்சிகள் இருக்கலாம், செல்வாக்கு பெற்றிருக்கலாம், கங்காணிகள் இருந்து கொண்டு காட்டிக் கொடுக்கலாம். ஆனால் இந்த இனம் ஒரு பிரபாகரனை ஈன்றெடுக்கும் உள்ளாற்றல் கொண்டது. ஆமா, இந்த இனம் ஒரு பிரபாகரனை, ஒரு கிட்டுவை ஈன்றெடுக்கக்கூடிய பொட்டன்ஷியாலிட்டி, உள்ளாற்றல் கொண்டது என்று இந்திய ஏகாதிபத்தியம் அச்சப்படுகிறது. அதை நினைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய இனம் உலகத்தில் மூத்த மொழிக்கு சொந்தமான இனம். ஆரியத்தையும் சமஸ்கிருதத்தையும் நீக்கி வைத்து வாழக்கூடிய ஒரு இனம். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆரியர்களை விரட்டி விரட்டி அடித்த ஒரு மன்னன் என்று சங்க Tamizh ஒருவனுக்கு பட்டம் கொடுக்கிறது, ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் என்று. இந்திய ஏகாதிபத்தியத்தை, இந்திய விஸ்தரிப்புவாதத்தை, விரிவாக்கத்தை எதிர்ப்பதற்கு தகுதியுள்ள ஒரு இனம் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ் இனம்.